பொதுவாக கையெழுத்து அழகாக இருந்தால் தலையெழுத்து நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் Kamarajar ஐயாவுக்கு நடந்ததே வேற. Kamarajar ஐயாவோட கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நேர்த்தியாக ஒழுங்கான வரிசையில் ரொம்ப ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அவரோட கடிதங்களை இன்னும் சிலர் பாதுகாத்து வச்சிருக்கிறாங்கன்னா அது அவரோட கையெழுத்துக்காக தான். Kamarajar ஐயாவோட கையெழுத்து நல்லா இருந்தது மட்டும் இல்லைங்க, அவரோட தலையெழுத்தும் நல்லா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அவரோட உழைப்பு தான். கடினமான உழைப்பு, தன்னலமில்லாத உழைப்பு. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார், எதுக்காகவும் யோசிக்க மாட்டார். தன்னால் முடியாதுன்னு என்றைக்குமே நினச்சதில்லை. அடிமட்ட தொண்டனாக இருந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவரானது மட்டும் இல்லைங்க, தமிழகத்தோட முதலமைச்சராகவும் வலம் வந்தார். 9 ஆண்டு கால பொற்கால ஆட்சியை கொடுத்தார். ஒரு சராசரி ஏழை குடும்பத்தில் பிறந்த Kamarajar ஐயா இவ்வளோ சாதிக்க முடிஞ்சதுக்கு ஒரே காரணம், தான் இளம் வயதில் பட்ட அந்த வறுமையும் வேதனையும் தமிழகத்தில் உள்ள எந்த குழந்தையும் படக்கூடாதுங்கிற ஒரே எண்ணம் தான். Kamarajar ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவரோட கையெழுத்து அழகானது போலயே அவரோட தலையெழுத்தும் அழகாக இருந்தது. என்ன ஒன்று, அவர் உழைச்சது மக்களுக்காக மட்டும்தான். அவர் இருந்தது மக்கள் பணியில் மட்டும்தான். Kamarajar ஐயா எல்லாவற்றிலுமே விதிவிலக்கு.